ஓம் நம சிவாய. அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு. சாமி, இன்னைக்கு வந்து ஒரு அறுபது பேருக்கு மட்டும் அன்னதானம் கொடுத்திருக்காங்க. அறுபது பேருக்கு மட்டும் அன்னதானம், மீதி எல்லாமே அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் சார்பான அன்னதானம். ஆண்டு காலம் நீரூடி நீரூடி வாழணும். அறுபது பேருக்கு அன்னதானம் கொடுத்திருக்காங்க. மீதி எல்லா அன்னதானமும் நமக்கு ஐம்பது நூறு ஆயிரம் ரெண்டாயிரம் நீங்க அன்னதானம் இல்லாதப்ப கொடுத்துருங்க, பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்றது. இல்லைனாலும் நம்ம போட்டு நம்ம இன்னைக்கு ஒரு முந்நூறு பேர் முன்னூத்தி ஐம்பது பேர் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் அருளால அன்னதானம் செய்த எல்லாரும் பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும்னு மனசார வேண்டிக்கிறேன்.
சிவாய திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, விநாயகர் பெருமானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, நந்திய பெருமானுக்கு, பதினெட்டு சித்தர்களுக்கு, அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு, காசி விஸ்வநாதருக்கு, அன்னபூரணி தாயாருக்கு, அன்னம் பாலித்த அன்பருக்கு, அடியார்கள் பொற்பாத கமலங்களுக்கு, ஹரஹர பார்வதி
அரோகரா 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 அரோகரா. மகாதேவ்.
திருச்சிற்றம்பலம்.
ஓ சாமி சாப்பிடுங்க சாமி. அண்ணாமலையார் உண்ணாமலையார் இருந்தாலும் எல்லாரும் நல்லா இருக்கணும். சாப்பிடுங்க. ஓம் நம சிவாய.
சாம்பார்.
ஏ வாங்க, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
சீரும் சிறப்புமாக பல்லாண்டு வாழ்க என்று மனதார எல்லோரும் வாழ்த்துகிறோம்.
ஹாப்பி பர்த்டேப்பா.
Happy birthday to you all.
சரி
சாப்பாடு சாப்பாட்டுக்காகவே தான் நம்ம ஆசிரமத்துக்கே வர்றது. ஃபர்ஸ்ட்டு மெயினானது சாப்பாடு தான். பிரச்சனையெல்லாம் எதிர்பார்க்கறது வேஸ்ட்டு. சாப்பாடு நல்லா இருக்குது, அதனால தான் மெயினாக தேடி தூரமாக இருந்தாலும் தேடிங்க வந்தோம். நீ ஏழு கிலோமீட்டர் கொடுத்தீங்க, இப்போ ஒரே இடத்துல உட்கார வச்சு சோறு போடுறீங்க, அதுவே பெரிய விஷயம். உட்கார வச்சு போடுறதே பெரிய விஷயம்.
சரி
சிவாயம் அருணாச்சல அண்ணாமலைக்கு அளவுக்கு சிவ சிவ.
சரி சரி, வாங்க வாங்க வாங்க. ஆ நமச்சிவாய். தாத்தா சாப்பிட்டியா இல்லையா? சாப்பிட்டீங்களா சாமி? சாப்பிட்டீங்களா சாமி? ரொம்ப சாமி. தாத்தா நான் தரேன், கண்டிப்பா தரேன்.
நான் ஒரு டோக்கன் எழுதுங்க. என்னைக்கு?
நாளைக்கு டோக்கன் கொடுப்பேன். நான் இவருக்கு ஒரு டோக்கன் வச்சிருங்க. நாளன்னைக்கு பொருள் கொடுப்பேன். பெட்ஷீட்டு, பெரிய பெட்ஷீட்டு என்ன? ம் வாங்க.
சனிக்கிழமை.
ஆமா. ம் ஆ நமச்சிவாய் சாமி. சாமி வாங்க, நமச்சிவாய் வாங்க. நமச்சிவாய் நமச்சிவாய். சந்தோஷம் தான்.
சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்கு. எல்லாமே டேஸ்ட் எல்லாமே நல்லா இருக்கு. நல்ல பிரமாதமாக இருக்கு, எந்த குற்றமும் இல்லை.
எதனா மாறுதா?
நல்லா இருக்கு.
ம்
வண்டி மட்டும் ஏற்பாடு பண்ணி வச்சா நல்லா இருக்கும்.
அங்கேருந்து கூட்டின்னு வரதுக்கு வண்டியா?
வந்துருவோம்.
ம்
சாப்பிட்டதுக்கு அப்புறம் வயிறு ஃபுல்லாக இருக்க, நடக்க முடியல.
சாப்பிட்டது ரொம்ப நன்றிங்கம்மா. வாங்க, போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்க ஐயா. போங்க ஐயா, வாங்க வாங்க.
எல்லா கடவுளுங்க கரெக்டாக செய்கிறாங்க. நம்மளுக்காக ரெண்டு பக்கம் ஆசீர்வாதம் பண்றவங்க இருக்காங்க. பாருங்க, ராகவேந்திரா ஏம்புறாரு இவரு சத்யா சாய் பாபான்னு ஏதோ கட்டுறாங்க கோவில்.
சரி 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 சரிங்க சரிங்க சரிங்க.
நம்மளுக்கு கோபுரம் நம்ம மையத்துல இருந்தாலும் நம்ம தான் வணங்குற அளவுக்கு இருக்கும், நல்லா இருக்கும்.
சரி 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 சரி.
காட்டுக்குள்ள நான் ரோட்டில் கிடையாது. இல்லை,
இவ காட்டுக்குள்ள இருக்கிறார. காட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு உனக்கு என்னத்துக்கு டோக்கனு? காட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு உனக்கு என்னத்துக்கு டோக்கனு?
இல்லை ரோட்டுக்கு வரக்கூடாதுன்னு காட்டில் இருக்கேன்.
ரோட்டுக்கு வரக்கூடாது, காட்டுக்குள்ள இருக்கு. சரி,
ரோட்டில் இதுக்கெல்லாம் செய்ய வேண்டியா இருக்கு.
ரோட்ல என்ன செய்ய வேண்டியதாக்குது? தர்ம ஓம் நமச்சிவாய் ஓம் நமச்சிவாய் இப்படி கேட்கற வேண்டியதாக்குதா ரோட்ல?
நமச்சிவாயா இப்படி கேட்கணும்.
காட்டுல
காட்டில் இல்லை இல்லை யாரும் கிடையாது. நான் இருக்கிற இடம் வந்து எப்படின்னா, இங்கே வாங்க,
நாளைக்கு நாளைக்கு தருவேன்.
ஒரு சமாதியில் தங்கியிருக்கேன்.
யார் சமாதியில?
வடிவேலு சமாதி.
எவ்வளவு வாடகை?
வாடகை கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
அட்வான்ஸு? கரண்ட் தண்ணிலாம்
மா வாரம் முந்நூறுரூவா கொடுப்பாங்க.
சமாதியிலேருந்தே கொடுக்குறாங்களா?
அதை பார்த்துக்கிற ஆள்
சமாதியை பார்த்துக்கிறதுக்கு காசா?
சமாதி அவங்க பார்த்துருக்காங்க. அவங்க விட்டு அவங்க கண்ட்ரோலில் நடக்குது.
ஆ
அதில் நான் அங்கே இருக்கிறேன்.
ஓகே.
எனக்கு டீ கிவி அதுக்கு இதுக்கு செலவு பண்ணி வா ஒரு வாரம் முந்நூறுரூவா கொடுப்பாங்க. அது ஒன்றும் அதெல்லாம் சொல்லக்கூடாது வெளியே. அதை அது எனக்கு அமைதியான இடம். யார் அங்கே யாரும் வரமாட்டான்.
சுடுகாடுனாவே அமைதியாக தானே இருக்கும்.
அமைதியாகவும் இருக்கு, சிந்திக்கலாம்.
அப்படி என்ன தாத்தா சிந்திக்கிற நீ? நீ அஞ்சு வருஷமா சிந்திக்கிறேன் சிந்திக்கிறேன்ற அப்படின்னா சிந்திக்கிற?
அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடிய விஷயம் அல்ல.
சிந்திக்கிறது நாலு பேர் சொன்னாதானே தெரிஞ்சுப்பாங்க.
இதெல்லாம் சொன்னா தைரியம் கெட்டு போயிடும்.
சரி, சாப்பாடு போடுங்க இந்த பக்கம். அங்க சாப்பாடு போடுங்க. இங்க இங்க இந்த பக்கம் சாப்பாடு எடுத்துனாங்கம்மா.
வெளியில் ஆந்திராக்காரங்க சாப்பிட்டு போகிறவங்க மனுஷிக வந்து போஜனம்.
ம்,
நான் வெளியே உட்காந்து கேட்டுனுறேன், மனுஷிக வந்து போஜனம் మంచిగా చేస్తున్నారు.
என்ன சொல்றாங்க? நல்லா இருக்கு அப்படின்ட்டு போறாங்க.
దేవుడు దేవుడి భోజనం ఇది, మంచిగానే ఉంది.
ம்,
அங்கே வெளியே உட்காந்து கேட்டுன்னு இருக்கிறதெல்லாம் எப்படி இருக்குது சாப்பாடு? உள்ளூர்காரங்க நல்லா போடுறாங்க, ஜீவகாருண்யம் மாதிரி போடுறாங்க, நல்லா இருக்கு. இந்த பேரடி சாமி போடுறோம் கண்டிப்பாக.
அண்ணாமலையார் கொடுப்பாரு இல்ல?
இந்த பேர் எடுத்தாலே போதும். நான் மற்றவங்களும் ஆயிரம் உள்ளே போயிட்டுருக்கேன். என்னப்பா ஒன் டே ஃபுட்டில் எப்படி இருக்கு சோறு அப்படின்னு.
ம் ம்
ஆ நல்லா போடுறாங்க சாமி. ஆ நாங்களாம் இழுத்து மூடிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னுங்க. யோ நீங்களாம் அஞ்சு தலைமுறையாக போட்டுங்க, ஏன் அந்த ஆளை போய் போட்டி கேட்டு?
ம்
உனக்கு வர்றது உனக்கு வரப்போகுது, அவரு வர்றது அவரு போக போகுது, நீ ஏன் அவரை போய் போட்டி ஆடுங்க?
ம்
நல்ல சாப்பாடு போடுறாங்க, அவன் சாப்பிடுறான். அந்த மாதிரி அவன் அதெல்லாம் காரணம் நம்ம இதுதான் சொன்னேன். அண்ணாமலை பொதுவாக இந்த ஏரியாவுக்குள்ள இப்படி ஒரு வேண்டுதல் உண்மையான சிவனடியார்களுக்கு இருந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா.
உண்மையான சிவனடியார்களுக்கு இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் இருந்ததுன்னா நல்ல சாப்பாடு ஒரு மனிதன் சாப்பிடணும். அந்த சாப்பாட்டை கொண்டாந்து இறக்கிறீங்க
அண்ணாமலையாரோட செயல் எல்லாமே.
அதை செய்யுங்க.
ஓ
இங்கே அவன் சிந்திச்சுக்கிட்டு போக வேண்டியதுதான்.
சரி சாமி, சரி வாங்க.
அது சரியா பிழையா?
கரெக்டு தான், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
ஆ ம் நீ தெரிஞ்சுக்கிட்டியா? போ, ஏன் மற்றவங்களை கெடுக்கிற? நீ சொல்ல அவனும் சிந்திக்க அப்புறம் குழப்பமாயிரும்.
சரி சாமி, நமச்சிவாய்.
அது.
வாங்க வாங்க, உட்கார வைங்க. ஓம் நமச்சிவாய். போங்க போங்கம்மா, போங்க போங்க. இப்போ சாப்பிடுங்க சாமி. பேட்டரி கீழே வரட்டா. ஹை போட்டு. ஆ, நமச்சிவாய் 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 ஐயா.
நமச்சிவாய சாமி, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம். நாளைக்கு எல்லாம் கொடுக்கணும் முடியாதவங்க தெரியும்ல நமக்கு, இந்த மாதிரி பார்த்து பண்ணணும்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
இந்த பொருளை அவங்க வந்து யூஸ் பண்ணணும், விற்கக்கூடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது அதுதான்.
அது மாரி ஆளுங்க. சரி, ரொம்ப சந்தோஷம்.
சரி, ரொம்ப சந்தோஷம் சாமி.
இது கரெக்டாக அதெல்லாம் மெனக்கெட்டு அங்கேருந்து வரோம். ரெண்டு நாளைக்கு அங்கே வேலை இருக்கும், அதனால் எனக்கு வர முடியும்.
சரி சார், நாளைக்கு வந்துருங்க.
நாங்கள் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிடுவோம்ல, அப்புறம் கிருத்திகை வருதுல்ல, ஆடி கிருத்திகை வருது.
சரி சரி சரி, ஆமாம் ஆமாம், சரி சார், நான் நான் பிளான் பண்ணுறேன்.
சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்,
எந்த குறையும் இல்லை சாப்பாட்டில், அற்புதம். அவ்வளோ ஒரே வார்த்தை, நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
குறை ஒன்றும் இல்லை ஐயா, திருப்தியாக இருக்கு.
ஆ, அங்கே அந்த பீடத்தில் இருக்கீங்களா?
எதிர் பீடத்தில் தான் இருக்கு.
சரி சரி, வாங்க வாங்க. நமச்சிவாய் நமச்சிவாய். இந்த அந்த ரசம் இந்த என்ன வேணும் உங்களுக்கு? சாம்பார் வேணுமா? பாரு, இந்த ரசம் நீ போ, சாம்பார் எத்தனை போடா போடா, போதுமா?
ஐயா ரசம் கொஞ்சம்
சாப்பாடு நல்லா இருந்துச்சா? சரி, thank you thank you thank you.
பொண்ணு வீடு கட்டுது சார்.
சாப்பாடெல்லாம் ஒன்றும் குறை கிடையாது. நீங்கள் அப்போ கொடுக்குறதும் சரி, டப்பாவில் கொடுக்குறதும் சரி, இப்பயும் சரி, அந்த குவாலிட்டிலாம் என்னைக்கும் குறைக்கிறது கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் மாற்றம் கிடையாது. சாப்பாடெல்லாம் அருமையாக தான் இருக்குது. அதாவது காசுக்கோசரம் போகிறவங்க போவோம் எங்கே வேணாலும், அது நமக்கு தேவை கிடையாது. நமக்கு சாப்பாடு, கடைக்கு சாப்பாடு அது நல்ல விதமாக இருந்தால் சரி, அவ்வளோதான். அது நல்ல விதமாக இருக்கு.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சலம் என அகமே நினைப்பவர் அகத்தை வேறுபாய் அருணாச்சலா. அழகு சுந்தரம் போல அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அகம் புகம் தீர்க்கும் அகதுகை சிறையாய் அமர்வித்ததன் சொல் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.